குஷி படத்துக்கு நீங்கள் ப்ரெஸ்லேயே உள்ள ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா தேட்டர் என்ன ஆக போகுதுன்னு தெரியல அதுவும் இன்னைக்கு இளைய தளபதியை திருப்பி பார்க்குறது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது திருப்பி ரொம்ப ரொம்ப ஏன்னா வி ஆர் மிஸ்ஸிங் தட் ஸ்பேஸ் இல்லை ரொம்ப ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஜோதிகா மேடம் அவங்களும் சூப்பர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும் திருப்பி நினச்சி பார்க்கும்போது ஆக்சுவலாக என்னென்னாங்க ஒரு இந்த படத்தினுடைய கதையை நான் சொல்லும்பொழுது நான் ஒரு ரெண்டரை மணி நேரம் சொல்வேன் நான் சார் நான் தான் போனோம் விஜய் சாரை பார்க்குறதுக்கு அப்போ நம்ம படம் பொழுதே நம்ம மன மைண்டில் படத்தை பார்த்துடுறோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீனை ஒன்று ஒன்றா ஷூட் பண்ணும்பொழுது நம்ம ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி ஒரு சீனை வந்து நாங்கள் வந்து ஒன் லேக் டைம் பார்ப்போம் ஏன்னா எடிட்டிங்கில் அது டிஸ்கஷனில் மியூசிக் டேரக்டருக்கு கதை பொழுது அஸிஸ்டன்ட் டேரக்டருங்களை கதை சொல்லும்பொழுது டேரக்டர் அந்த அந்த சினிமாட்டோகிராஃபருக்கு கதை பொழுது ஃபைட் மாஸ்டருக்கு கதை பொழுது எடுத்த சீனை எடிட் பண்ணும்பொழுது விஜயன் சாரோட உட்காந்து ரஷ் பார்க்கும்போது ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு சீனையும் நாங்கள் வந்து மிக்சிங் எல்லாத்துலேயும் பார்த்தோம் ஃபைனல் ட்ரிம்மிங் மிக்சிங் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் லேக் டைம் வந்து ஒரு சீனை நாங்கள் கோத்ரூ பண்ணுறோம் அந்த மைண்டில் ஸோ அப்போ பார்த்து பார்த்து பொழுது படம் ரிலீஸ் ஆகுறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைரக்டருக்கு இந்த படம் வந்து என்னது என்னது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதுவே மறந்துடும் அளவுக்கு நாங்கள் நம்ம ஆகிடுவோம் ஏன்னா ஒரு நூறு தடவை பார்த்த ஒரு ஒரு சீனால் நம்ம ஆகிடும் அதனால் அதுக்கப்புறம் தேட்டரில் ஆடியன்ஸோடு போய் ஆடியன்ஸ் ரசிக்கிறதும் கைத்தட்டுறதையும் பார்த்து பரவாயில்ல நம்ம நினச்சது கரெக்டாக இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடிஞ்ச வழியாக ஒரு ஆடியன்ஸாக நான் ஒரு ஒரு மேக்கர் வந்து அந்த படத்தை என்ஜாய் பண்ணவே முடியாது ஒரு ஆடியன்ஸ் ஏன்னா ஆடியன்ஸ் வந்து ஃப்ரெஷ் மைண்டில் வருவாங்க அவங்களுக்கு எதுவுமே தெரியாது ஒரு ஆடியன்ஸாக ஃபஸ்ட்டு என்ஜாய் பண்ணுவாங்க ஃபஸ்ட் டைம் நான் ஆடியன்ஸாக அந்த சாங்கை பார்த்தேங்க இந்த படத்தை ரியலில் நான் என்ஜாய் பண்ண ச்ச அப்போ ஆடியன்ஸ் எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பாங்கல்ல அப்படின்றது எனக்கு இன்றைக்கி ஃபீல் ஆச்சு ஏன்னா ட்வெண்ட்டி டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு இல்லையா ஸோ அவ்வளோ கேப் விட்டு இந்த படத்தை பொழுது அவ்வளோ ஒரு பரவசம் ஒன்று உண்டாகுது மனசுக்கு அப்போ தான் நான் நினச்சேன் இப்போ அந்த மைண்டில் இன்றைக்கி நான் ஒரு டேக்காவாக எடுத்துக்கிறேன்னா கில்லரில் இதுலேருந்து கொஞ்சம் கூட குறையாமல் என்டர்டெயின்மெண்ட் குறையாமல் இதே எனர்ஜியோட இதே இருக்கணும் அதை மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு ஒரு ரிஃப்ரெஷிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி இன்றைக்கி இன்னைக்கு இந்த ஷோ மேபி இந்த ரிலீஸே வந்து எனக்கு ஒரு ரிஃப்ரெஷிங் மூமெண்ட் கரெக்டாக இருக்க போகுதான் கண்டிப்பாக அப்படி இல்லாமல் கட்டி போடுற சாங்கிறாங்க இங்கேயே மூணு தடவை ஒன்ஸ் மாதிரி ஐயோ என்ன ஒரு அதில் என்னென்னா ஒரு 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 கிளாமர் சாங் தான் ஆனால் அதில் ஏன் அவ்வளோ ஒரு ஈர்ப்பு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாட் ஓன்லி அந்த சாங் அந்த சாங்ல வந்து அந்த மெலடி வந்து ஒரு ஸ்வீட்டான மெலடிங்க அது ஒரு ஒரு பழைய பாட்டு உண்டு செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவின்ன சிரிக்கும் மலர் கொடியா நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா அந்த பாட்டு தான் சாட்ட சொல்லிது இப்படி இப்படி சார் சொல்லி செந்தமிழ் தேன் மொழியான் கட்டி போடி கட்டி போடினான் ஏன் உங்களுக்கு எத்தனையோ ஒரு ஒரு கிளாமர் சாங் வந்திருக்கு ஆனால் ஏன் உங்களுக்கு இது உங்களுக்கு அது ஈர்க்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு அருள் அருண்மையான ஒரு பொய்டிக் சாங் அது அந்த பொய்ட்ரிக்கான ஒரு இருந்து எடுத்த மெலடின்றதுனால அந்த மெலடி வந்து அப்படி உள்ளே புகுது ஆடியன்ஸுக்குள்ளே அப்படி புகுது அது ஒரு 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 வார்ம் ஃபீலை ஒன்று க்ரியேட் பண்ணுது அது அது வைரபுத் சாரோட லிரிக் ஆகட்டும் மும்தாஜினுடைய இதாகட்டும் அந்த டான்ஸ் மாஸ்டர் தாரா மாஸ்டர் அவங்களோடதாகட்டும் இளைய தளபதி அதில் அப்படி உள்ளே புகுந்தவர் அவர் பண்ண ஒரு ஒரு எனர்ஜி ஆகட்டும் எல்லாம் சூப்பர் அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நாட் ஒன்லி தட் சாங் மொட்டு ஒன்று மலர்ந்துருது லிரிக்கு டியூன் போட்டார் தேவா சார் இந்த லிரிக் சார் இந்த வழக்கமாக டியூன் போட போவாங்க போனோடனே தேவா சார் வந்து சார் என்ன என்ன பண்ணலாம் அன்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்பார் இந்த இடம் வந்து நம்ம வந்து ஒரு லிரிக்கை கொடுக்குறேன் நீங்கள் டியூனுக்கு லிரிக் இல்லை சார் இந்த இடம் லிரிக்கை தரோம் நீங்கள் அதுக்கு டியூன் போடணும் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் என்ன என்ன லிரிக் சார்னால் வைரமுத்து சார் ஒரு லிரிக் வச்சுருந்தார் மொட்டு ஒன்று மலர்ந்திடம் மறுக்கும் முட்டும் தென்றல் அதை மெல்ல திறக்கும் இது மலரின் தோல்வியா இல்லை காற்றின் வெற்றியா கல்லுக்குள்ளே சிற்பம் தூங்கி கிடக்கும் சின்ன ஊழி தட்டி எழுப்பும் இது கல்லின் தோல்வியா இல்லை ஒளியின் வெற்றியா சொல்லும்போதே அவர் அப்படி ஒரு பொய்டிக்கான ஒரு ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கக்கூடிய சண்டை என்பது அந்த ஊடல் என்பது ஊடலுக்கு இதைவிட சிறந்த வரிகள் போடவே முடியாது மேகம் என்பது மலை முடிச்சு காட்டு முற்றினால் அவிர்ந்து கொள்ளும் காதல் என்பது இது மனம் முடிச்சு கண்கள் முட்டினால் சேர்ந்து கொள்ளும் அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைன்ஸ் இதெல்லாம் வந்து அதுக்கு வந்து நான் இப்போ தேவாசார்டை கேட்டேன் பழைய இல்லையா மொட்டு சிட்டு குருவி அந்த மாதிரி வேணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன் தேவாசார் ரொம்ப அழகாக அந்த ட்யூனை போட்டு கொடுத்தார் அமைந்தது சார் இந்த படத்திற்கு அனைத்தும் அமைந்தது இந்த படத்துக்கு விஜய் சார்கிட்ட போய் கதை சொல்லும்பொழுது அமைதியாக கேட்டதும் அவர் கேட்டு முடிச்சோன்னே அவர் பெரிய ரியாக்டே பண்ணல ஒரு அவர் பிடிக்கலையே அப்படின்னு நினச்சிட்டாங்க ராத்னா சாரை பார்ப்பேன் என்ன சார் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கார் விஜய் சார் உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் வேற கதை சொல்கிறேன் அப்படின்னு ஏன் நல்லா இருக்கேன் இதே பண்ணுவோம் அப்படின்னாரு ஓ இதுக்கு அவ்வா நல்லா இருக்குன்றதுக்கு இதான் ரியாக்ஷன் ஆகி நமக்கெல்லாம் கொஞ்சம் வைப்பு கொடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அப்படி ஒரு பிரமாதம் ஆவா அப்படி ஒரு பிரமாதமான ஒரு அனுபவம் ரத்னம் சாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் அப்புறம் அவர் டாபிக் வர்றதுக்கு முன்னாடி நான் ரெண்டு பேரை பற்றி சொல்லி ஆகணும் ஒன்று மறைந்த அமரர் ஒளிப்பதிவாளர் ஜீவா ஜீவா சார் வந்து நீங்கள் இந்த படத்துக்கு இப்படி ஒரு அருமையான விஷயம்ஸ் கொடுத்துருக்காருன்னு சொல்லி சொன்னால் டெஃபினட்டாக அவர் அந்த ஒரு கணத்தில் நான் நினைத்து பார்க்கிறேன் அதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து நல்ல ஒரு வைபு கொடுத்த விவேக் சார் அந்த அவர் இந்த படத்துக்கு பண்ண ஒரு கான்ட்ரிபியூஷன் எல்லாமே வந்து மக்களுக்கு அவ்வளோ ஈஸியாக அதை பண்ணி உள்ளுக்குள்ளே நல்லா அவங்கள சீன் கதை கதைகள் கதை கதையாக போகும்போது நடுவில் அவர் மாதிரி சீன் வந்து கொடுக்குற ரிலீஃப் வந்து அடுத்து அந்த கதையை ஃபாலோ பண்ணுறதுக்கு அது கொடுத்த ஒரு எனர்ஜி என்பது மிகச்சிறந்த ஒரு எனர்ஜி எல்லாமே அந்த மாதிரி அது மாதிரி ரத்னம் சார் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் இன்றைக்கி வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் அவர் காசு வந்து அவர் இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு நீங்கள் ஆடியன்ஸாக நீங்கள் எவ்வளோ காசு அவருக்கு கொடுத்தாலும் அது வந்து தகவல் அதுக்கு அது வந்து பத்தாது பத்தாது ஏன்னா அவ்வளோ செலவழிச்சிருக்காரு இந்த இண்டஸ்ட்ரிக்கு அவர் தன்னுடைய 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 பெரும்பான்மையான வாழ்க்கை இந்த பா இந்த இண்டஸ்ட்ரிக்கு அவர் செலவிச்சிருக்கேன் எத்தனை இயக்குநர்களுக்கு வாழ்க்கை எத்தனை எத்தனை மியூசிக் டிரெக்டருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு எத்தனை என்ன என்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு குஷி ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது இன்றைக்கி வந்து நான் தெலுங்கில் நடிக்கிறேன் இதெல்லாம் சொல்லி வந்தாலும் இன்றைக்கி நான் போகும்போது நான் தெலுங்கில் எனக்கு ஒரு ரெப்படேஷன் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது அந்த குஷி தெலுங்கில் எடுத்ததுன்ற கண்டிப்பாக அதுக்கு வந்து நான் ரத்தம் சாருக்கு என்றைக்குமே நான் நன்றி சொல்லுவேன் டெஃபினட்டாக ஒரு ஒரு சிறந்த ஒரு ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி கொடுத்து என்னுடைய கலை தீனிக்கு வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு படமாக இந்த குஷி அமைந்தது அதுக்கப்புறம் வந்து நான் என்றைக்குமே வந்து டைரக்டராக இண்டஸ்டிக்கு வரவே இல்லை நான் வந்து நடிகனானும் வந்ததுனால அவங்களுக்கே தெரியும் பட் தான் அதுக்கப்புறம் நான் டேரெக்ஷன் இப்படி பார்த்துட்டு ஆக்டிங்கில் நீ அன்பார் எப்படி போயிட்டது பட் இப்போ நான் திரும்பி பார்க்கும்பொழுது இப்போ நான் திரும்பி பார்க்கும்பொழுது இதில் இவ்வளோவே அதான் சொல்ல ஆடியன்ஸாக நான் இன்னைக்கு ஆடியன்ஸாக இந்த இந்த சின்ன ட்ரெயிலரையும் இந்த ரெண்டு சாயமே ரசித்தேன் அப்போ கண்டிப்பாக படம் எவ்வளோ ஒரு எனர்ஜியோடு வந்திருக்குன்னு பார்க்கணும் இது இது ஒன்றே ஒன்று என்னென்னா சார் பிளெஸிங் தான் சார் ஒரு அல்லாமே அமைந்த பிளெஸ்ஸிங் அன்றைக்கி பத்திரிக்கையாளர்கள் நீங்கள் கொடுத்த அன்பும் அந்த இன்னைக்கு அது அந்த ப்ரெஸ்ஸு ப்ரெஸில் அன்றைக்கி நான் சந்தித்தவங்களாம் இன்றைக்கி அப்படியே பார்க்குற எல்லோரையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி புதுசான ஆளுங்களும் வந்திருக்காங்க ஸோ குஷி மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்க போது தியேட்டரில் அப்படி இல்லாமல் ஆண்ட்ரூ ஆண்ட்ரு சாரையே கூட வந்தார் என்னை பார்க்க ஆஃபீஸுக்கு வந்தார் வந்தோடனே அப்புறம் ஆண்ட்ரூ சார் வந்து அதில் வந்து இப்போது என்னை வச்சு வதந்தினே ஒரு வெப்சீரீஸ் பண்ணார் அது நல்ல ரீச் ஆச்சு ப்ரெயில் அதுக்கப்புறம் கொலைகாரன் டைரக்டர் என்னுடைய அசிஸ்டண்ட் அவர் ஸோ வாலியிலேருந்து என் கூட அக்சென்டாக ஒர்க் பண்ணார் சரி வந்தார் சார் வாங்க சார் நீ குஷி இப்போ இதுதான் ஈவெண்ட்டு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ரீரிலீஸுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட்னு நினைக்கிறேன் இல்லை ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட்டு அதுவே ஒரு நல்ல ஒரு சூ ஒரு அருமையான ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் மொமெண்ட் தான் இது பண்ணிட்டா ஒரு ஆ அதுக்கு வச்சுக்கா ஓ சூப்பர் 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 அது அதுவும் சூப்பர் படம் தான் அதனாலதான் சந்தோஷம் இனி சக்தி சார் வந்து ஃபிலிம் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அது சார் அதில் ரிலீஸ் பண்ணுறாரு அவருடைய இதில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் டெஃபினட்டாக அது வந்து என்னென்னா அவர் வந்து ஜஸ்ட் அவர் இந்த வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக மட்டும் தொடலை அவர் ஒரு ஒரு ஃபேன் பாயாக ஒரு லவ்வர் பாயாக அவர் வந்து இந்த படத்தை குஷியாக அவர் வந்து எ எங்களோட மனசுலேருந்து சந்தோஷமாக அவர் எடுத்துக்கொண்டு வந்திருக்கார் அதை ஐ கேன் ஃபீல் இட் சார் அதை உங்களுடைய எனர்ஜி என்னால் ஃபீல் பண்ண முடியுது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்புறம் நம்ம குஷிப்படத்துடைய ஃபைனான்ஷியர் ரமேஷ் சாருடைய ஃப்ரெண்டு நம்ம முருகன் சார் அவரும் இங்கே வந்திருக்கார் அவரும் தயாரிப்பட்றேட்டர் ஸோ இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ வளர்ச்சிகள் எத்தனையோ பேருக்கு ஒரு பாதையாக இருந்த குஷி எனக்கு நமக்குமே இன்றைக்கி ஒரு தான் ரீப்ரெஷிங்காக பார்க்கும்பொழுது இன்னுயுமே இந்த மாதிரி நல்ல மக்களுக்கு வந்து அந்த சாங்ஸ் அந்த எனர்ஜியான சாங்ஸ் அதெல்லாம் மேகம் கருக்குது அந்த பண்ண எல்லாமே எல்லாமே ஸோ மக்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறாங்க டெஃபினட்டாக எவர் கிரீன் மூவி குஷி அது இறைவன் கொடுத்த ஒரு வரம் இறைவன் கொடுத்த ஒரு அமைப்பு நல்ல நல்ல விஷயங்களாக சேர்ந்து அமைந்தது அப்படி ஒரு அமைப்பு வந்து ரொம்ப ரேராக தான் அமையும் அது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச்